இந்த ஒரு காதல் ஜோடி செப்பல் கடைக்கு வந்திருக்காங்க. இந்த செப்பல் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சேல்ஸ் உமன் ரேட் சொல்ற நேரத்தில் அந்த காதலன் அதோடைய ரேட் 500 ரூபா சொல்லுங்க எழுதி வச்சதை காட்டுறான். இந்த சேல்ஸ் உமன் 500 ரூபா சொல்றாங்க. இவ்வளோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு செப்பல் பார்க்குறாங்க. அந்த செப்பல் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்க மறுபடியும் 500 ரூபா சொல்லுங்கன்னு சொல்றான். இவங்களும் 500 ரூபா சொல்றாங்க. அப்ப அந்த காதலன் ஒரு செப்பல் எடுத்து இதை வாங்கிக்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை பேக் பண்ண சொல்றாங்க. அப்புறம் எடுத்த செப்பலுக்கு பணம் கொடுக்க வெயிட் பண்றாங்க. அந்த காதலியை பார்த்து நீ கொஞ்சம் வெளியில் வெயிட் பண்ணு, நான் வர்றேன் அப்படின்னு சொல்ல இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த சேல்ஸ் உமன் கேட்குறாங்க, ஏன் சார் இப்படிலாம் பொய் சொல்ல சொன்னீங்க என்னைய அப்படின்னு சொல்லி கேட்க அப்பதான் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நான் அவளை ரொம்ப நேசிக்கிறேன், அவளுக்கு ரேட்டு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பொருளை ஆசைப்படுவா, என்னால் எது முடியுமோ அதை மட்டும் தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேல்ஸ் உமன் சொல்கிறாங்க, நீங்கள் ஓப்பனாக அவகிட்ட சொன்னால் அவங்க புரிஞ்சுக்கிற போகிறாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை அவளை பற்றி எனக்கு தெரியும், நான் என்ன சொன்னாலும் அவள் ஏற்றுக்கிற மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேல்ஸ் உமன் சொல்கிறாங்க, உங்களுக்கு விரும்பினவங்க கட்டாயம் புரிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவளை பற்றி எனக்கு தெரியும், அப்படி பண்ணனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி 500 ரூபா கொடுத்துட்டு கிளம்புறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பெண் காதலி வந்துட்டு, இந்தாங்க எனக்கு செப்பல் வேணாம், ரீஃபண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான் சந்தோஷமா வாங்கிட்டு போனீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு இந்த கலர் பிடிக்கல, எனக்கு ரீஃபண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறாங்க. இந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க, உங்க காதலன் ஆசைப்படுதானே வாங்கி தந்தாரு, ஏன் இப்படி வேணாம்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த நேரம் இவளுடைய வேற ஒரு காதலன் உள்ள வர்றான். என்ன பேபி அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு எவ்வளவு நேரம் கால் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கறான். இவனும் மொபைல் எடுத்து பாக்குறான், மொபைல் சைலண்ட்ல இருந்திருக்கு. சாரி நான் கவனிக்கல அப்படின்னு சொல்றான். நீ ரிட்டர்ன் பண்ணிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த சேல்ஸ் உமன் சொல்றாங்க, இதுக்கெல்லாம் ரீஃபண்ட் கிடையாது மேடம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நீங்க ரீஃபண்ட் கொடுத்தா நான் கட்டாயம் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது யார் இவங்களுக்கு வாங்கி கொடுத்தானோ அவன் கால் பண்றான். இந்த சேல்ஸ் உமன் அவங்களுக்கு தெரியாம அந்த போன் காலை அட்டன் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த இரண்டு பேரும் பேசிட்டு இருக்க அந்த காதலன் கேட்டுட்டே இருக்காரு, எனக்கு சீக்கிரமா ரீஃபண்ட் கொடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, இவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 500 ரூபா எடுத்து கொடுக்குறாங்க. என்ன 500 ரூபா தரியா 5000 ரூபாய்க்கு பதிலா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது 5000 ரூபாய் 500 ரூபா பொருள் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த பாய் லவர் அந்த செப்பலை ஓப்பன் பண்ணி பாக்குறேன், 500 ரூபா இருக்கு, நீங்க என்ன ஏமாத்துறீங்க, நான் போலீஸ் வர சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல யார் வாங்கி கொடுத்தானோ அவன் உள்ள வர்றான். ஒன்னதான் போலீஸ் கிட்ட மாட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். இவளும் திரும்பி பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறா. என்ன லவ் பண்ணி காசு வாங்குறதுக்கு பதிலா நீ என்கிட்ட பிச்சை கேட்டா நான் தந்துட போறேன், ஏன் என்னை ஏமாத்துனா அப்படின்னு சொல்லி அந்த காதலன் சொல்றான்.